களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்ற கண்ணதாசன் ஐயா வைர வரிகளை கொண்டு முழுமுதற் கடவுள் மூஷிக வாகனன் விநாயகப் பெருமானை தொழுது, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நம் கந்தனுண்டு கவலை இல்லை மனமே என்று கந்த பெருமானாம் நம் சொந்த பெருமான் பழனி ஆண்டவனை பணிந்து அற்புதமான கந்த சஷ்டி திருவிழா ஏழாம் ஆண்டு நமது நைனாராஜு தண்டாயுதபாணி ஆலயத்தில் அருமையான இங்கே என்னை பற்றி அறிமுகம் செய்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஹரிமோகன் அண்ணா அவர்களே, ஜூனியர் ஹரிமோகன் அண்ணா அவர்களே, இறைவனோட சித்தம் நான் இங்கே பேசணும்னு இன்னைக்கு அவர் போட்ட பிச்சை இந்த மேடையில் உட்காந்துருக்கேன் நான். அதுவும் இல்லாம நேற்று நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இசை சொற்பொழிவுன்னு போட்டேன். ஒரே வார்த்தை அண்ணா சொன்னாரு, அவர் மிகைப்படுத்தி சொல்லல. சென்ற ஆண்டு சஷ்டியின் பலன்கள் என்ற தலைப்புல பேசினேன். அந்த கந்த சஷ்டியில இந்த ஆண்டு கூட்டத்தை பாருங்க. போன வருஷம் ஆண்டோட நான் சத்தியமா சொல்லிட்டு போனேன், சஷ்டியில விரதம் இருந்து உங்களுக்கு பலன் தெரியலன்னா அடுத்த வருஷம் நான் இந்த வருஷம் வருவேன் கேளுங்கன்னு சொன்னேன். இங்க இருக்கவங்களாம் நிறைய பார்த்த மூஞ்சியா இருக்கு. முடிஞ்சா கையை தட்டுங்க, இல்ல முன்னா இருக்க முதுகுல தட்டுங்க. கையை நிறைய தட்டுனீங்கன்னா பேசுறதை நிறுத்திடுவேன், சீக்கிரம் முடிச்சிருவேன். அதனால பயப்பட வேண்டாம். என்னோட மேடை வந்து அண்ணா சொன்ன மாதிரி போர் அடிக்காது, எல்லாரையும் கட்டி போட்டுருவேன். அதனால வந்து இந்த ஆலயம் வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் தொடர்ந்து இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண் இந்த ஆலயம் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதைவிட எடுத்துக்காட்டு எதுவும் தேவையா? அதாவது யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பதற்கு ஏற்ப தனது பேரிலும் மணியை தாங்கிக் கொண்டு தனது குழுவினரை ஒன்றாக இணைத்து முருகனை மட்டும் வணங்கினால் போதாது, இந்த காலத்தில் கைமேலே பலன் தந்து கொண்டிருக்கின்ற சாய்ராமையும் இங்கே அமைத்து அத்துணை பக்த கோடிகளையும் வணங்க செய்த பெருமையை வெல்லண்ணா மட்டுமல்ல அவரோட குழுவினருக்கும் நல்ல ஒரு கரவொலி கொடுக்கலாம். அதாவது அவங்க முயற்சி எடுக்கலைன்னா நம்ம இங்க இல்லை, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியே இல்லை. இந்த கந்த சஷ்டியில வந்து ஹீரோ வந்து முருகன் இல்லை, சூரபத்மன். அவன் பிரச்சனை பண்ணலைன்னா இந்த விழாவே இல்லை. அதே மாதிரி இவர் எடுத்து இதை செய்யலைன்னா என்ன ஒரு, நான் வந்து ஒரு முகசுதிக்கோ ஒரு விளம்பரத்துக்கோ சொல்லல, அவங்களோட அந்த நகரத்தாரோட பாரம்பரியத்தை முருகனுக்கு பிடித்த பச்சை வேஷ்டி, அவரோட குழுவினர்லாம் இன்னைக்கு நான் பாக்குறேன் பச்சை வேஷ்டியில இருக்காங்க. அவங்க விரதம் இருக்கின்றார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவங்க இங்க இருக்காங்க. நல்ல ஒரு கரவொலி கொடுக்கலாம். அவங்க எவ்வளோ, அதாவது நம்ம அழகா இங்க வந்துட்டு போயிடுறோம், எதுக்காக? நம்ம எல்லாம் அருள் பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காக அவங்க எவ்வளவு உடல் உழைப்பு கொடுத்திருப்பாங்க. அதுக்கு தான் நான் அந்த கைத்தட்டல் சொல்றேன். நம்ம என்ன பண்ண போறோம், அதாவது மருத்துவர் சொல்றாரு, இங்கேயே ஒரு மருத்துவர் இருக்காருன்னு சொன்னாங்க.
கை தட்டினா எல்லா வியாதியும் போயிடும்ன்றாங்க. செலவில்லாத ஒரு வைத்தியம், அது நம்ம தட்டுறதுக்கு ஏன் யோசிக்கணும்? கரெக்டா? அதனால இந்த மேடையில நேற்று நான் தொலைபேசியில கேட்டேன், இசை சொற்பொழிவு அப்படின்றது எனக்கு ஒரு உங்க குழந்தை ஒரு மிருதங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல நீங்க வர்றதுனால நானே வாசிக்கிறேன். நாங்க முருகன் போட்ட பிச்சை பாருங்க, அவர் மட்டும் இல்லாம ரெண்டு பேர் வாசிக்கிறாங்க. அதாவது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? நாங்க டெய்லி பாக்குறோம் அந்த குழந்தை எப்படி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. நேற்று இங்க முருகன் வேடத்துல இங்க உட்கார்ந்து இருந்தது. எனக்கு அந்த போட்டோவும் நான் பார்த்தேன். அசல் அச்சு அசல் முருகனாவே இருந்துச்சு. மாஸ்டருக்கு இன்னைக்கு நைட்
இன்னைக்கு அவன் உட்காந்துருக்கிற அந்த போஸ்டரை பாருங்களேன், எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க.
விஐபி நம்ம மாஸ்டர் சொன்னாரு, அதாவது தினந்தோறும் இங்க பிரசாதம். அதாவது பிரசாதம் வந்து எப்ப பிரசாதம்னு பேர் வருது? நம்ம வீட்டுல செய்யறது சாதம், இறைவனோட கர்ப்ப கிரகத்துக்கு போயிட்டு வந்ததுதான் அந்த பிரசாதம். வீட்டுல குடிக்கிறது நீர், இங்க இறைவன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்ததுதான் தீர்த்தம். வீட்டுல நம்ம பாடுறது பாட்டு, இறைவன் ஆலயத்துக்கு வந்தாதான் அது கீர்த்தனை. அந்த பிரசாதத்துல அடிஷனா வேல்யூ அந்த சக்தியை சேர்க்கிறது யாரு? இறைவன். அதனால பிரசாதத்துக்கே அந்த சக்தி அவர் கொடுக்குறாருன்னா இறைவனோட பேசணுங்க, இறைவனோட பேசணும், அவரோட சண்டை போடணும். போன வருஷம் நான் வந்தேன், பக்கத்து வீட்டுல இருக்கவனை பார்த்தேன், அந்த அம்மா தங்க சங்கிலி போட்டிருக்கு, இன்னைக்கு தங்கத்தோட விலை இவ்வளவு இருக்கு, நம்ம பொறாமப்படக்கூடாது. வாழ்க்கையிலே பொறாம தான் பெரிய ஆமை. அதாவது என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள அமீனாவும் போகக்கூடாது ஆமையும் போடக்கூடாதுன்னு. நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவர்கிட்ட போய் சண்டை போடுங்க, அடுத்தவங்களை சொல்லாதீங்க, அவர்கிட்ட கேளுங்க, மனமுருகி கேளுங்க. அதாவது கொடுக்கக்கூடிய வள்ளல் சிவபெருமானோட பெரிய ஆள் இவரு. ஏன்னா தந்தைக்கு மந்திரம் சொல்லி தகப்பன் சுவாமியான தெய்வம். இங்க புதுக்கோட்டையை பார்த்தா நான் பொறாமைன்னு சொல்லிட்டு நானே பொறாமப்படக்கூடாது. எனக்கு ரொம்ப வருத்தம் புதுக்கோட்டையில நான் இல்லையேன்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து கந்த சஷ்டிக்கு விழா பண்றாங்க, நவராத்திரிக்கு விழா பண்றாங்க, எல்லாம் நாங்க புகைப்படத்துல தான் பாக்குறோம். அண்ணா உடனே அமைச்சிருவார் எல்லாத்தையும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆலயத்துல எனக்கு தெரிஞ்சு நான் ஐந்தாம் ஆண்டு இங்க வரேன். அந்த அளவுக்கு ஒரு அன்பு கட்டளை. அதாவது என்னன்னா அவர் பேசுற விதம் இருக்கே, அவர் பேசுறாரானே தெரியாது. எடுத்தோன்னா குகமயம் சொல்வாரு, எல்லாரையும் அடிமையாக்கிடுவார், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நான் என்ன பேச முடியும்? குகமயம் சொன்னா குகமயம் ஆனா வெளில நான் பேசுறேன், ஆனா நான் என்னைக்கு வரணும், அதோட முடிஞ்சிச்சு, வேற மேட்டரே எதுவுமே கிடையாது. அதனால வந்து ஒரு தனி மனிதனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அற்புதமான ஒரு குழுவாக அமைத்து ரொம்ப சீரும் சிறப்புமா செஞ்சுட்டு இருக்காரு. அதனால இந்த ஆலயம் மேன்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும். அதை நான் சொல்லவே வேண்டாம். இந்த வருஷம் வந்தவன் அடுத்த வருஷம் அவன் கேட்கிற நியாயமான கோரிக்கையை அவர் அளித்து கொண்டே இருக்கின்றார். அப்புறம் கூட்டம் வர்றதுக்கு என்னங்க, நான் அஞ்சாவது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அதுதான் ஆலயத்தின் வளர்ச்சி.
எத்தனை பேர் விரதம் இருக்காங்க? அவர் வந்து பட்னியா இருந்து விரதம் இருக்க சொல்லுங்க. நாங்களே வந்து பட்னியா இருந்து தான் ஆறு நாள் விரதம் இருப்போம், அண்ணாக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் நான் பேசக்கூடிய தெம்பை கொடுக்கறது அவன் அவன் போட்ட பிச்சைங்க. சத்தியமா சொல்றேன், அவன் போட்ட பிச்சை. என்னோட திருப்புகழ் பாடுறவங்க சென்னையில இருந்து சொல்லி நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அதனால நிச்சயமா நல்லா பேசுவேன், நிறைய கருத்து சொல்லுவேன், சிம்பிளாகவும் எளிமையாகவும் சொல்லுவேன். என்னோட தலைப்புக்குள்ள போறேன். அதாவது தலைப்பு இல்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது அப்படின்றதுக்காக இப்ப.